என்னது மஞ்சள் அம்மியில வச்சு அரைச்சி varahi amman மேல பூசுனா நினைச்சதெல்லாம் நடக்குமா? நானும் என் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் ரெடி ஆயிட்டு கோயிலுக்கு கிளம்புனோம். எங்கன்னு பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாடூர் டோல்கேட்டை தாண்டி கொஞ்ச தூரத்துலயே ரைட் சைடு கொஞ்சம் உள்ள போனோம் அப்படின்னா பஞ்சமுக மஞ்சள் varahi amman கோயில் இருக்கு. இதை வந்து புதுசா கட்டியிருக்காங்க. இந்த கோயிலோட ஸ்பெஷலே என்னன்னா எல்லா இடத்துலயும் Varahi அம்மனை ஒரு முகத்தோட பார்த்திருப்பீங்க. இங்க வந்து பஞ்சபூதங்களையும் உள்ளடக்கிய அஞ்சு முகம் கொண்ட Varahi amman தான் இருக்காங்க. அங்க மண்டல பூஜை நடந்துட்டு இருந்தது. நிறைய பேர் வந்திருந்தாங்க. சாமி அலங்காரம் பண்றதுக்குள்ள பக்கத்துல ஜல varahi amman இருந்தாங்க. இங்க வந்து தீராத நோய்க்கு, கடன் தொல்லை, குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ்க்கு வந்து அம்மியில மஞ்சள் அரைச்சி varahi amman மேல தேய்ச்சி தண்ணி ஊத்தணும் அப்படின்னா நம்ம வேண்டுனது எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சாமிக்கு அலங்காரம் எல்லாம் முடிஞ்சு பூஜை போட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு கடைசியா வந்து உற்சவ Varahi அம்மனை ஊஞ்சல்ல வச்சு ஆட்டினாங்க. விநாயகர், நவகிரகம், பிரித்திங்கா தேவி சாமி எல்லாமே வச்சிருந்தாங்க. நாங்க எல்லாரும் ஃபேமிலியோட வந்து பஞ்சமுக Varahi அம்மனை தரிசனம் பண்ணது மனசுக்கு ரொம்பவே நிறைவா இருந்தது.